அதர் லைஃப்க்கு போகிறத மட்டும் கேட்குறாக்கோ? நான் கேட்கலடா, பார்த்தேன் தான் சொன்னேன் நான். உன்னை வேறு எதுவுமே நான் கேட்கல. இதெல்லாம் அவங்க அவங்களோட விருப்பம். நம்ம போய் ஏன் போகிறேன் எதுக்கு போகிறதெல்லாம் நம்ம போய் கேட்கக்கூடாது, அதெல்லாம் தப்பு. சும்மா பார்த்தேன்னு சொன்னேன். மாறன் சொல்லுங்க Maran. Hi Murugan, hi hi hi. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நீ என்னை திட்டினாலும் நான் நீ லைவ்ல இருந்தா வேற லைவ் போக மாட்டேன். ஓகேடா, ஓகே ஓகே. நீ பிரின்சஸ் ஆளையே காணும், எங்கே போனான்னு தெரியல. பிரின்சஸ் தலைவி பிக் பாஸ் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. பிக் பாஸ் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதா? உன் லைவ் தான் இம்பார்ட்டண்ட் அக்கா. ஓகேடா, ஓகே சுமன். நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. டுடே யார்லேயே லைவ் க்ளோஸா தெய்வமே? ஆமாம், என் செல்ல சார்ஜ் இல்லை, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை, சார்ஜ் இல்லை. கார்த்திக் கண்ணன் ஹாய் ஹாய். எப்படி இவ்வளோ க்யூட்டாக இருக்கீங்க? ஏன்டா அழுகுற? பாப்பா நல்லா இருக்கேடாம்மா. மீண்டும் மதுரையிலிருந்து திருமலைராஜன். வாங்க வாங்க, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தலைவிக்கு பசிக்குது போல. நான் சாப்பிட்டேன், ரெண்டு தோசை தான் சாப்பிட்டேன். அவன் நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்டேன். சீக்கிரமாக பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டேன். பசிக்கலாம் இல்லை, அவ்வளோதான் லிமிட்டு.
சார்ஜ் போட்டு வேணால் வரேன் லைவுக்கு, ஓகேங்களா? ஒரு டென் மினிட்ஸ் சார்ஜ் ஏறட்டும், சார்ஜ் போட்டு நான் லைவுக்கு வரேன், ஓகேவா? சார்ஜ் போட்டு வரேன். பாருங்க, சார்ஜ் குறைஞ்சிட்டே இருக்கு. வைத்தி ஓகே, ரெண்டு தோசையா? பேலன்ஸ் பத்து தோசை. அடாடாடாடா, எங்கள் ஃபேமிலிக்கே பத்து தோசை தான் ஊற்றுவேன் நான். ஹாய் நீலா, ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஃபேமிலிக்கே நான் பத்து தோசை தான் ஊற்றுவேன். என்ன நீங்கள்? சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரி ஏங்க, நான் லைவை க்ளோஸ் பண்ணுறேன். ஒரு டைம் மணி பதினொன்னே கால் ஆகுது, பதினொன்றைக்கு நான் லைவுக்கு வரேன். ஒரு பத்து நிமிஷம் சார்ஜ் இருக்குது செல்லு, ஓகேவா? செல்லில் சார்ஜ் ரொம்ப இதுவாக இருக்குது. பதினொன்றைக்கு வரேன் நான் லைவுக்கு. என்னமோ தெரிலடா, அப்பா இப்போ ரொம்ப பசியில் இருந்துச்சு எனக்கு, என்னன்னு தெரியல, அதனால் ரெண்டு தோசை சாப்பிட்டேன். மொபைல் யூஸ் பண்ண வேண்டியது தானே, அதான் எனக்கு தெரியல. நான் வாங்கணும் வாங்கணும் ரசித்தம்மா. M K news hi hi hi. சரிப்பா, நான் வந்து லைவை க்ளோஸ் பண்ணுறேன், ஓகேவா? இன்னும் ஒரு பத்து நிமிஷம் சார்ஜ் ஏறட்டும், நான் சார்ஜ் போட்டுட்டு நான் லைவுக்கு வரேன், ஓகேவா? பாய். யாரும் எங்கேயும் போயிடாதீங்க, நான் வந்துடுறேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஒரு பத்து பாயிண்டாக ஏறட்டும், அடுத்த லைவுக்கு வரேன், ஓகேவா? யாரும் எங்கேயும் போயிட.